ஹாய் மக்களை, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா வந்து குவாந்தானில் வந்து செண்டோல் அயர் புத்தி அப்படிங்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப ஃபேமஸான ஒரு கடைன்றாங்க செண்டோலுக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். செண்டோல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, கேஎலுக்கு குவாந்தானுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டை பார்ப்போம்.
உள்ளே வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தால் கடையோடைய கலரே வந்து எல்லோ கலரில் வந்து ஃபுல்லாக அடித்து வச்சுருக்குறாங்க. இதில் மாடியும் இருக்குதான், மாடியும் பார்ப்போம். அதுக்கு முன்னால் வந்து முன்னால் என்னமோ வச்சுருக்குறாங்க, அதையும் பார்ப்போம். ஒத்தா ஒத்தா வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து மலாய் பூ அது, அப்புறம் இன்னும் ஒரு ஏதோ சாப்பாடு வச்சுருக்குறாங்க. இந்த கடை வந்து 1978லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கே மேலேயா? ஓகே,
மக்கள் வந்து நல்லா ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
மேலே இடம் இருக்கான்.
மேலேயும் வந்து இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். மேலே வந்து ஃபுல்லாக வந்து ஃபேமிலிலாம் வந்து உட்காந்து சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன்.
நல்லா உள்ள நல்லா செம்மையாக தான் இருக்குது.
வாங்க பார்க்கலாம் போய். மேலே இன்டீரியலே வந்து நல்லா சூப்பராக செஞ்சு வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக எல்லோ கலர் பெயிண்ட் அடித்து நல்லா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு இன்டீரியல் டிசைனு. அப்படியே வாங்க, ஒன்றும் ஃபுல்லாக வந்து மக்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க லோகோவை போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, செண்டோல் அயர் புத்தி சூப்பராக வச்சுருக்குறாங்க. லோகோவே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. செண்டோல் அயர் புத்தி. செண்டோலுக்குனே வந்துட்டு ஒவ்வொரு கடைகளும் வந்து இங்கே ஒவ்வொரு ஏரியாக்களில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து குவாந்தானில் வந்து இந்த செண்டோல் அயர் புத்தி இவர் தான் வந்து ஓனரு.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பழைய படம், அவங்களுடைய படம்
பழைய காலத்தில் அந்த பைக்கில் வச்சு அந்த செண்டோல் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த ஏரியாவில் வந்து போட்டிருக்கிறாப்புல செண்டோல். இவர் தான் வந்து 1978 90 காலகட்டங்களில் எடுத்த ஃபோட்டோன்னு நினைக்கிறேன்.
பைக்கில் வச்சு வியாபாரம் பண்ணுறது.
இதெல்லாம் எப்படி வச்சுருக்குன்னு, செய்யத் டிரைவ் இன் செண்டோல் சயின்ஸ் 1978ன்னு போட்டிருக்காங்க. இல்லை அப்போயே மக்கள் வந்து நல்லா கூட்டமாக தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து சாப்பிட்ருக்குறாங்க. செண்டோல் அயர்புத்தியில் நல்லாயிருக்கு. அயர்புத்தி அப்படிங்கிறது வந்து இந்த ஏரியாவுடைய இது, இந்த ஏரியாவுடைய இதுதான் வந்து அயர்புத்தி. ஃபுல்லாக வந்து மக்கள் வந்து இங்கே கொஞ்சம் இப்போ தான் இன்றைக்கி வந்து வரதுக்கு கம்மின்னு நினைக்கிறேன். இல்லைனா மற்ற நேரம்லாம் நல்லா ஃபேமஸாக கூட்டமாக இருக்குமா, மக்கள் வந்து கூட்டங்கள் அதிகமாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துக்கிட்டு இருப்பாங்களாம்.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வரேன்.
என்னன்னு தெரியல, இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே கீழே இப்போ பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
தண்டாசி மேலே தான் போட்டுருந்துச்சு.
என்ன செண்டோல் மிஷினா?
ஏபிசி மிஷின் இதான் சென்டர் மிஷினு. ஐயோ கேட்குறவங்க சென்டர் கலந்துட்டு தான் இருக்குடா வச்சிருக்காங்க.
ஏ அது தெரியும். அந்த ஐஸு அப்புறம் என்ன செண்டோலுக்கு சம்மந்தப்பட்டது என்ன?
ஐஸ் தான் ப்ரோ.
செண்டோலுக்கு சம்மந்தப்பட்டது நம்ம கேட்போம்.
ஆமாம் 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 சார்.
நார்மல் தான். தேங்காய் பால் செண்டோலுக்குள்ள ஐட்டம் எல்லாமே பிக்கப்பு.
இங்கே தான் வந்து செண்டோல் வந்து ரெடி பண்ணுற இடம். மிஷினு செண்டோலை நம்ம இந்தியன்ஸ் தான் வந்து நிற்கிறாரு பாய். நல்லா ஆள் சுறுசுறுப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து தேங்காய் பால் செண்டோலுக்கு போடுறதுக்கான இது. அப்புறம் வந்து அந்த சக்கை அதாவது கருப்பட்டி அந்த இது குலா மிளகாம்பாங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். செண்டோல் மிஷினு இதுதான் வந்து ஐஸ் வந்து கட் பண்ணுறது. செண்டோல்லே வந்து அந்த ஜாகுன் போட்டு கொடுக்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஜாகுன் போட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். செண்டோல் பேஸானா நார்மல் அந்த இது மட்டும் போடுவாங்க. ஜாகுன்னா ஜாகுன் தனியாக வாங்கணுமா அந்த மாதிரி.
டேய் அப்படி தூக்கி வச்சுக்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
பொண்ணு பார்க்க வந்துட்டாப்லையா?
ஆ தூக்கி வச்சுக்க.
பொண்ணு பார்க்குற
டேய் தூக்குடா தூக்குடா தூக்குடா.
இல்லை மாப்பிள்ளை பார்க்க மாப்பிள்ளை ரெடியாக இருக்காரு, பொண்ணு தான் ரெடியாக இருக்கு. தாங்க முடியல.
வாசித் பாய் ரிவ்யூ கொடுங்க.
நான் ரிவ்யூலாம் கொடுக்க தெரியாதுங்க எனக்கு. சாப்பிட்றதும் தெரியும்.
சொல்லுங்க, வாயில் வச்சுட்டு இந்த அண்ணன் சொல்கிறாப்புல பாருங்க,
ஜோக்கா இருக்கோ?
செம்மையாக இருக்கு. இந்த தடவை வந்து யூடியூப் டைம் லைனில் நீங்கள் 2 பேரும் தான், ஆனால் நீங்கள் 3 பேரும்.
இன்னும் வேற லெவலாக இருக்குல்ல.
இல்லைண்ணா இரு கொடு.
கொடு கொஞ்ச நேரம் நீ எதாவது பேசு.
ஆ இங்கடா
அவர்கிட்டே கேளுங்க எப்படின்னு, செண்டுல் எப்படின்னு சொல்லுங்க.
நண்பா, சென்டர் எப்படி நண்பா இருக்கு?
நான் வாயில் வைக்கவே இல்லைப்பா. வச்சா தான் நான் ரிவ்யூ கொடுக்க முடியும். இது என்ன பெரிய அநியாயமாக இருக்குது.
இது எந்த ஊர், எந்த கடை பேர் எல்லாம் கிளியராக சொல்லி சொல்லுங்கள்.
அது ஏன் ஒரு விளம்பரமாயிருமே.
செம்ம செண்டூல் வந்து தேங்காய் பால் கவ்வா, அதாவது திக்கா, இனிப்பு வந்து நல்லா அந்த கருப்பட்டியை கரைச்சதுன்னு சொல்லுவோம்ல, அந்த இனிப்பு ஐஸு எல்லாம் கலந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. செண்டோல் அயர் புத்தி குவாந்தான். ஆமாம்
எங்கே வந்து கேட்டாலும் சொல்லுவா. சரி, குவானா வந்து செந்தூர் ஐயப்பத்தையும் கேட்டால் சின்ன பிள்ளை வந்து உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
நல்லா போட்டிருக்காங்க. என்ன அதில் வந்து இந்த ஜாகூனு இது இல்லாத குறை தான் ஒன்று, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை நம்ம சொன்ன செண்டூல் பேசா
சாரி பாஸ், நாங்கள் சொன்னது பேச தான் சொன்னோம்.
செண்டூல் பேசா. ஓ
பேச சொல்லி தான் வாங்கினது.
இல்லை, பேசால தான் அந்த டேஸ்ட் வந்து நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும்.
மற்ற இதெல்லாம் டேஸ்ட் கண்டுபிடிக்க முடியாது.
அந்த அந்த இனிப்பு வந்து இதாயிரும்.
அது பூனட்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, டொரியான்
ஆ மறுபடியும் டொரியான்லாம் சாப்பிட முடியாது.
வாழ்ந்துருவேன்.
ம். டொரியான் இல்லை, டொரியான் சொல்லலாம்னு பார்த்தேன், டொரியான் இல்லையா?
இங்கே இல்லையோ, முடிஞ்சா?
கடல்லே இல்லையா? வாழை மீன் இருக்குங்கிறான், வஞ்சர மீன் இருக்குங்கிறான். நான் கேட்டால் ஜாமீன் மட்டும் இல்லைங்கிறான். இவனுக்கு அது எவ்வளோ இருக்குது?
ப்ரோ, நம்ம இடத்துல இதே மாதிரி தரமாக போட்டோம்னா
சூப்பர்.
சாப்பிட்டு நீ அங்கே முஸ்தபா சென்டர் முஸ்தபா சென்டர் சொல்லியிருக்க.
நண்பா, நீ சொல்கிற அறிவு.
டேஸ்ட்டு
அதான் சொல்கிறேன், அது நான் சாப்பிட்டேன் முதல்ல.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அழகாக இருக்குது.
ஆ, நான் பொண்ணா பார்க்க வந்திருக்கிறோம், டேஸ்ட்டாக இருக்குது அழகாக இருக்குன்னுக்கிட்டு.
தேங்காய் பால் தான்.
ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்களே, இங்கே ஒன்றுமே கிடையாது.
ஆ, பொண்ணாடா பார்க்க வந்திருக்கிறோம், டேஸ்ட்டாக இருக்குது அழகாக இருக்குங்கிற.
பார்வைக்கு அழகாகவும், பார்வைக்கு அழகாகவும் வாய்க்கு ருசியாகவும் இருக்காதான் அப்படி சொல்கிறது.
வரா செம்மையாக இருந்துச்சு, குடிக்க முடியல, நல்லா இருக்குது. ஏன்னா குவாந்தான் வந்தீங்கன்னா செண்டோல் ஆயிரப்புத்தி வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். thennattutamizhan உங்கள் இஸ்மாயில். ஓகேவா? பாய்.